Friends, welcome to Dhana Tamil cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், மத்தியானம் சாப்பாடெல்லாம் முடிஞ்சிட்டு இன்றைக்கி சடங்குக்கார வீட்டில் இப்போ சாயந்தரம் டிஃபனுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பருப்பு வேக வச்சுட்டு காய்கறி எல்லாம் வேக வச்சுட்டு இருக்கேன். இந்த பக்கம் கிச்சடி செய்ய போகிறாங்க. இப்போ என்னென்ன செய்கிறோம்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. இப்போ கா ஓ
கேரட்டு கேரட்டு
கேரட்டு கொஞ்சம் கொடுங்க தே.
அந்த பச்சை மிளகா இருக்கு.
இப்போ கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் இதில் போட்டுட்டேன். தக்காளியை போட்டுக்கலாம். கேரட்டு கொடுங்க தே. கேரட்டு இதில் போட்டுருவோம். இது வந்து நைட்டு இட்லி சாம்பார்.
இது ஆகா புட்டு மாவு வாங்கினோமா, இப்போ அவிச்சிக்கிட்டுலாம் கிடக்க நேரம் இல்லையில நமக்கு.
ம்
அதனால ஆகா புட்டு மாவு வாங்கி வெந்நீரில் அதே அளவு தண்ணி சூடு பண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்.
ம்
ஊற்றி மூடி வச்சுட்டேன். கடலப்பருப்பை ஒரு விசில் வச்சு அதையும் எடுத்து கொட்டிட்டு முந்திரி ஏலக்காய் பொரிச்சு கொட்டி தேங்காயும் லேசாக அந்த நெய்யிலே வறுத்து கொட்டி ஜீனியை கொட்டி கிளறிடுவேன். இது ஈஸியாக போயிடும் வேலை நமக்கு. அதுக்காக தான்.
சூப்பர் புட்டா இருக்கே. பார்க்கையிலே அவ்வளோ அருமையாக இருக்கு. நான் பார்த்து பார்த்ததில்ல. இப்போ நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறோம்ல, அந்த மாவில் தான் நான் தான் செஞ்சுருக்கேன்.
ஆ, இது கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்சிடுது, அதுக்காக தான்.
சரி
நல்லாவும் இருக்கு.
சரி, இப்போ இங்கே புட்டு ரெடி ஆகட்டும், நம்ம கொல்லையில் போய் அந்த வேலையை பார்க்கலாம். நீ செஞ்சுக்கிட்டு
ஆ சரி.
இந்த குண்டா நல்ல குண்டா தான் நீங்கள் கொடுத்தீங்களா? இதை நான் உடச்சிட்டேன்னா உங்கள் மாமியார் சொல்கிறாங்க.
இந்த ஏனத்தை கொடுத்தா இந்த அம்மா நசுக்கி
அவங்க எதுக்கு
எடுக்கிறவா.
என்ன ஐயா அஞ்சு பண்ணுறது?
இது ரவா வறுக்கிறோம், நெய் ஊற்றி
ரவா வறுத்துட்டு கேசரி கிட்டவா? கேசரியா கிச்சடியா?
கேசரி கேசரி ஆமாம்,
கிச்சடி அப்புறமாவா?
கிச்சடி வந்து இது
இப்போ இது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, நெய் ஊற்றி ரவா வறுத்துக்கிட்டு இருக்கோம் கேசரி செய்யறதுக்கு.
நெய்யை ஊற்றி ரவா வறுக்கிறோம். ஊற்றிடு ஃபுல்லாவே வா, நான் ஊற்றுறேன்.
ரெண்டு கிலோ ரவாவுக்கு நாலு கிலோ ஜீனி.
பிடிச்சிக்கணும்.
ஜீனி கொட்டினா கட்டி பிடிக்கும், அதனால ஒருத்தர் பிடிச்சிட்டு ஒருத்தர் கிண்டி விடுறாங்க.
ஆ நான் இல்லைன்னா கீழே இறக்கி வச்சு கூட ஜீனியை கொட்டி கிளறி விட்டு நல்லா கிளறி விட்டு அப்புறமா தூக்கி அடுப்பில் வச்சுக்கலாம்.
கேசரியை இறக்கிட்டு இப்போ தாளிச்சு கொட்டுறதுக்கு நெய் ஊற்றியாச்சு. முந்திரி பருப்பு போட்டுக்கலாம்.
இது இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு இதுக்கு தாளிப்பும் கொடுத்தாச்சு. சூப்பராக சாம்பார் இட்லி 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 சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
புட்டு ரெடி ஆயிட்டா ஸ்தி?
ஆ ரெடி ஆகிட்டு பாப்பா. அந்த தேங்காய் மட்டும் திருவிட்டு இருக்காங்க. பாக்கி கடலப்பருப்பெல்லாம் வச்சு கொட்டிட்டேன்.
சரி. ம், தேங்காய் துருவி மட்டும் என்ன பண்ணணுமா?
தேங்காய் திருவினோன்னா கொட்டி கிளறி விட்டுற வேண்டியதுதான்.
சரி
கிளறி விட்டு சில்வர் பாத்திரத்தில் ப பரிமாற அனுப்பிட வேண்டியதான் மாடி.
சரி சரி ஸ்தி. ம்,
நான் வந்து வீட்டில் இருக்கல நம்ம ரெடிமேட் இது புட்டு மாவுன்னு நம்ம வச்சுருக்கோம்ல, இடியப்ப மாவுன்னு, அதில் தான் செய்வேன். இது இப்போ இன்றைக்கி தான் நான் இங்கே பார்த்துருக்கேன். ரொம்பவே சூப்பராக நல்லா இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது.
ஆகா புட்டு மாவு அத்தை பேர். புட்டு மாவு வந்து ஆகா புட்டு மாவுன்னு கேட்டோம்னா கடையில் கொடுப்பாங்களாம். ரவா மாதிரியே இருக்குது பாருங்களேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு ருசியாக நல்லா இருக்குது. உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு இப்போ மறுபடியும் அள்ளியாந்து உங்களுக்காக காமிக்கிறேன்.
நம்ம வீட்டில் செய்கிற புட்டுக்கெல்லாம் அம்மா இவங்க தான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
இந்த அத்தைக்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் நான் புட்டு செஞ்சு காமிச்சேன்ல உங்களுக்கு. இந்த அத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க. செய்ய போகிறோம். அதுக்கு பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானோன்னா எண்ணெய் ஒரு லிட்டரு ஊற்றிக்குவோம். அப்புறமா பத்தலைனா ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. பட்டை கிராம்பு போட்டு ஒரு எண்பது பேருக்கு டிஃபன் செய்கிறோம். நாங்களே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நான் தான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல, ஒரு நூறு பேர் வரையும் நாங்களே செஞ்சுவோம். அதுக்கு மேலே தான் ஆள் வைப்போம். நாங்கள் வீட்டுக்கு வீடு எல்லாரும் ஆளுக்கு ஒருத்தராக செஞ்சுருவோம்.
போடவா?
எவ்வளோ ரெண்டு கிலோ கோதுமை ரவா
பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற
வதங்கிட்டு இப்போ தக்காளியை சேர்த்துக்குவோம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுலாம். பீன்ஸு அதை சேர்த்துடலாம். இது அளவெல்லாம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லா நிறைய வெந்நீர் கொதிக்க வச்சு வச்சுருக்குறோம். கொதிக்க வச்சு வச்சோம்னா சட்னா ஆகிடும். அதனால வெந்நீரை ஃபஸ்ட்டே கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்குவோம். பச்சை பட்டாணியை நைட்டே ஊற வச்சு அதை இப்போ வேக வச்சு இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு புழுவில் வதக்கி வச்சுக்குவோம். இப்போ நம்ம கொதிக்க வச்சா தண்ணி அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பை போட்டுங்க. போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு உப்பு போதுமான்னு பார்த்துட்டு மூடி வச்சு ஒரு கொதி வரும். இப்போ காய் வந்து நம்ம போட்ட காயெல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்ததுக்கு பிற்பாடு நம்ம கோதுமை ரவாவை பச்சையாகவே சேர்த்துக்கலாம். ஒன்றும் வதக்கெல்லாம் தேவையில்லை, பச்சையாகவே சேர்த்துக்கலாம். வறுத்தது தானே இது, அதனால பச்சையாகவே சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்து செத்த நேரம் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம்.
கோதுமை உப்புமா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி இதை வேற பாத்திரத்தில் மாற்றிடுவோம்.
அதெல்லாம் ஊற்றியாச்சு.
நெய் ஊற்றிட்டிங்களா கடைசியா? நெய் ஊற்றி முந்திரி பருப்பெல்லாம் போட்டாச்சு. இறக்க வேண்டியதான் இப்போ.
இது வந்து போண்டா மாவு. போண்டா மாவு பிணைஞ்சிருக்கேன். இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா வெறும் மிளகு, தேங்காய் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கோம், உப்பு அவ்வளோதான், உளுந்து, வேறு எதுவும் இதில் போட வேணாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு போட்டுக்கலாம்.
தண்ணியை தொட்டுக்க.
இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக எடுத்து போட்டு வேண்டியதுதான்.
போண்டா நல்லா செவந்துட்டு இப்போ எடுத்துடலாம். ரங்கோலி கோலம். இவங்க தான் எங்கள் வீட்டில் கோலம் போடுற ஸ்பெஷல்.
கோலம் போட்டாச்சு.
இது அத்தை வீட்டு வரிசையாம். பொண்ணோட அத்தை வீட்டு வரிசை. இவங்க தான் அத்தை.
சின்ன சின்ன கனவுகள், சின்ன சின்ன குறும்புகள் எல்லாம் சேர்த்து செய்த வீடிது.
மாதவி, மாதவி ஒரு பாய் சொல்லு.
சின்ன சின்ன சிரிப்புகள், சின்ன சின்ன சண்டைகள் சங்கீதமாய் மாறும் இடம் இது.
சித்தி ஒரு பாய் சொல்லு சித்தி, பொண்ணோட சித்தி.
இந்த கூட்டு குடும்பத்தில் வாழ சொர்க்கம் வேண்டுமே.
மாமா வீட்டு வரிசை வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க, இதான் மாமா வீட்டு வரிசை.
இது வீட்டுக்குள்ளே வேடந்தாங்கல். இதுதான் சந்தோஷம், இதுதான் உற்சாகம், இதுதான் சந்தோஷம், இதுதான் உற்சாகம், இதுதான் சந்தோஷம், இதுதான் உற்சாகம், இதுதான் சந்தோஷம், இதுதான் உற்சாகம்.
அதுக்கு தான் நான் வரல. பாய் சொல்லிட்டு போங்க. மாமா வீட்டில் வரிசை எடுத்துட்டு போறாங்க.
சின்ன சின்ன கனவுகள், சின்ன சின்ன குறும்புகள் எல்லாம் சேர்த்து செய்த வீடிது. சின்ன சின்ன சிரிப்புகள், சின்ன சின்ன சண்டைகள் சங்கீதமாய் மாறும் இடம் இது. அணில் வந்து விளையாடும் தாழ்வாரம், அன்புதானே நாங்கள் பாடும் தேவாரம். அணில் வந்து விளையாடும் தாழ்வாரம், அன்புதானே நாங்கள் பாடும் தேவாரம். ஆகாய வெண்ணிலவில் வெளிச்சம் கொஞ்சம் வாங்கி அணையாத விளக்கெரியும் எங்கள் வீட்டு மாடம். இது போதும், இது போதும், வேறு என்ன வேண்டும்? இங்கு வாழும் நாளெல்லாம் திருநாளாய் மாறும்.
ஆ
சின்ன சின்ன கனவுகள், சின்ன சின்ன குறும்புகள் எல்லாம் சேர்த்து செய்த வீடிது. சின்ன சின்ன சிரிப்புகள், சின்ன சின்ன சண்டைகள் சங்கீதமாய் மாறும் இடம் இது.
இப்போ பாப்பாவுக்கு சடங்கு சுத்த போகிறோம். மாமா வீட்டில் தான் ட்ரெஸ்ஸு வச்சு கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் வாங்கி வச்சிட்டோம். மாமா வீட்டில் கொடுத்த ட்ரெஸ்ஸை பாப்பாவுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காட்டி நாங்கள் இப்போ சடங்கு சுற்றுறதுக்கு உள்ள ஜாமான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். எங்கள் சைடு இப்படி தான் செய்வாங்க. உங்கள் உங்கள் பழக்கம் என்னன்னு நீங்கள் கமெண்ட்டில் நோட் பண்ணுங்க. எடுத்து வச்சிருக்கோம். பருப்பு சாதம் வச்சுருக்கோம். எண்ணெய், நல்லெண்ணெய், கருவேப்பிலை இறக்குறது, ஆரத்துக்காக வச்சுருக்கோம். அபிஷேகத்துக்கு எடுத்து வச்சிருக்கோம். மல்லி செடி வைக்கிறதுக்கு ஜாமான் எடுத்து வச்சிருக்கோம்.
புன்னகையால் நாம் போடும் பூந்தோட்டம்,
கருணா பாப்பா கையில் கொடுத்துருவாங்க. ரெடியாக வச்சிருக்கோம்.
பாப்பா ரெடி ஆனோட சடங்கு சுத்த வேண்டியதான்.
பூச்செடிகள் கடம் கேட்டு கை நீட்டும். புன்னகையால் நாம்
அதான் அவங்க.
அது.
அவ்வளோதான், இப்போ முடிஞ்சிருச்சு. சடங்கெல்லாம் முடிச்சு முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட்டுடலாம். அவ்வளோதான். என் செஞ்சது எல்லாமே உங்கள்கிட்ட நான் காமிச்சிருக்கேன். சாப்பிட்டுடலாம்.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, குடி கொலவையும் போட்டு கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, குடி கொலவையும் போட்டு கும்மியடி. குமரி பொண்ணுக்கு மாலை வந்தது குழஞ்சி குழஞ்சி கும்மியடி. வயசு பொண்ணுக்கு வாழ்வு வந்தது வளைஞ்சு வளைஞ்சு கும்மியடி. எங்க வீட்டு தங்க விளக்கு ஏங்கி நிக்குது கும்மியடி.
அவ்வளோதான், இப்போ முடிஞ்சிருச்சு. சடங்கெல்லாம் முடிச்சு முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட்டுடலாம்.
எண்ணெய் ஊத்தி திரிய தூண்ட ஆளு வந்தது கும்மியடி.
அவ்வளோதான். என் செஞ்சது எல்லாமே உங்கள்கிட்ட நான் காமிச்சிருக்கேன். சாப்பிட்டுடலாம்.
கும்மியடி பெண்ணே கும்மியடி.